தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கன்னி ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கன்னி ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு நம்புறேன். பொதுவா நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும், வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ, பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாம இருக்கணும், யார்கிட்டையுமே கையேந்தி வாழ்ற ஒரு வாழ்க்கை மட்டும் வேணா சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம். கஷ்டமும் வரட்டும் வேணான்னு சொல்லல, ஆனா கொஞ்சமாச்சும் என்ன சொல்றது, ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தா பரவாயில்ல. இந்த கடவுள் ஓயாம அடுத்தடுத்தடுத்து அடிமேல அடியா போட்டுக்கிட்டே இருக்காரே, ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா? இந்த நாள் எப்படி இருக்குமோ, இந்த வாரம் எப்படி இருக்குமோ, அட இந்த மாசம்தான் எப்படி இருக்குமோ தெரியல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நம்மளை வச்சு செஞ்சுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஒரு நல்ல காலம் பிறக்குன்னு நினைச்சோம். நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வருஷமே முடிய போகுது, எட்டாவது மாசமே வந்துருச்சு. இன்ன வரைக்கும் எதுவுமே பெருசா வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை. ஆனா ஒரு விஷயம் சொல்றேங்க, இந்த பரீட்சை எழுதுவோம், முதல்ல வந்து மெதுவா எழுதுவோம், தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த பரீட்சை முடியக்கூடிய சமயத்துல வந்து பார்த்தோம்னா கடகட கடகடன்னு எழுதியிருப்போம். ஸோ அந்த கடைசி நேரத்துல எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்றுக் கொடுத்துருக்கும். அந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும். இந்த வருஷ கடைசியில தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அது என்னன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி, கால புருஷ சக்கரத்துல சுழலக்கூடிய இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுது. பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். முக்கியமா வேலை எப்படி இருக்குமோ, தொழில் நல்லபடியா அமையுமா, வாழ்க்கையில நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு. அதன் காரணமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள், சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும். அதே சமயம் சில ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கை பெருத்த போராட்டமெல்லாம் இருக்க போகுதுங்க. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் போராட்டமா இருக்க போகுதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதன் அடிப்படையில பாக்குறப்போ நவ கிரகங்களுடைய அமைப்புல திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி, ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதத்துடைய பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் நாட்கள்லையும் அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கும் ஒரு அடித்தளமா இருக்க போகுதுங்க. அது என்ன அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய kanni rasi அன்பர்களே, ஒரு தெய்வத்துடைய வழிபாடு உங்களுக்கு தேவை. இந்த வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க, சரிங்களா? யார் அந்த தெய்வம் அப்படின்னா varahi அம்மனுடைய வழிபாடு தாங்க உங்களுக்கு பலன்கள் அதிகமாக கொடுக்க போகுது. ஓம் varahi அம்மனே போற்றி போற்றி. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, வந்த துன்பத்தையும் சரி வரக்கூடிய துன்பங்களையும் சரி இவங்களை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா காணாம போகுங்க. அதாவது சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர்பட்டு காணாம போகக்கூடிய பனித்துளி மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் கரைந்து போகும். இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாமலும் இருக்கும். varahi அம்மனை எப்படி வழிபாடு செய்யணும் அந்த மாதிரி எந்த ஒரு புரிதலும் இல்லாம இருக்காங்க. தினமுமே காலையில இந்த kanni rasi அன்பர்களே அதிகாலையில எழு எழுறீங்களோ இல்லை எப்ப எழுந்தாலும் சரிங்க, வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்து ஒரு தீபம், அந்த தீப ஒளியில varahi அம்மன் இருக்காங்க அப்படிங்கிறத மனசார நினைச்சுக்கிட்டு ஓம் varahi அம்மனே போற்றி போற்றின்னு அவங்களுடைய நாமத்தை மூன்று முறை அல்லது ஒன்பது முறை சொல்லி முடிச்சுட்டு வெளியே கிளம்புங்க. நிச்சயமா நீங்க போகக்கூடிய காரியங்கள் அப்படிங்கிறது கைகூடி வருங்க, வெற்றி கிடைக்கும். தடைகள் தாமதமோ இல்லை வந்துட்டு அலக்களிக்கிறதோ இல்லை அலைச்சலோ இல்லை சோர்வான ஒரு விஷயமா நீங்க நினைச்சு போன காரியம் முடியாம போகிறதோ அந்த மாதிரி எந்த விஷயமும் இருக்காது. நீங்க நினைச்சது நினைச்சதை விட பல மடங்கு அதீத பலனை கொடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இவங்களுடைய வழிபாடு நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சரிங்களா, ஓகேங்களா? ஸோ இதை தொடர்ந்து நம்முடைய ஆகஸ்ட் மாதத்துடைய பலன்களை பார்க்கலாங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் என்னன்னா, எதை பத்தியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சுருக்கமா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் விரிவா பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த வகையில இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அஞ்சு விஷயம் வந்துட்டு முடிவுக்கு வரப்போகுதுன்னு போட்டிருக்கு. அது எந்தெந்த விஷயங்கள் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கலாங்க. kanni ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கண்ணியமா வாழணும்னு ஆசைப்படுவீங்க. ஒரு ரூபாய்னா கூட அது என்னுடைய உழைப்புல தான் வாழணும்னு நினைப்பீங்க. முக்கியமா உங்களை நேசிக்கக்கூடிய ஆட்களா இருந்தா கூட சரி, தன்னுடைய லவ்வருக்கு கூட ஒரு ரூபாய் செலவு பண்றீங்க அப்படின்னாலும் அது இவங்க உழைச்சு தான் கொடுப்பாங்க. இவங்க கிட்ட பணமே இருந்தாலும் சரி, இவங்க வந்து பணக்கார வீட்டு பிள்ளைகளாகவே இருந்தாலும் சரி, அப்பா அம்மா காசு எடுத்து தன்னுடைய லவ்வருக்கோ தன்னுடைய குழந்தைகளுக்கோ அந்த மாதிரி செய்யணும்னு நினைக்கவே மாட்டாங்க. உழைச்சு முன்னேறணும்னு ஆசைப்படக்கூடிய உங்களுக்கு முக்கியமா இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட வந்து எந்த ஒரு பாதிப்பும் வைக்க மாட்டாங்க. அன்புனா அன்பு, அந்த அளவுக்கு அன்பு வந்துட்டு பகிரக்கூடிய kanni ராசிக்காரங்களே எப்பவுமே மற்றவங்களுடைய மனசுக்கு கொஞ்சம் கூட வலி கொடுக்க கூடாது.
அப்படின்னு வாழ்க்கையை நடத்தக்கூடிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் நிச்சயமா நல்ல விதத்துல இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேன். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லையுமே ரொம்ப நல்லவங்க. ஆனா இந்த இடத்துல நீங்க வீழ்ச்சி அடையிறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இழகுன மனசு வந்துட்டு நிறைய பேர் வேற விதமா பயன்படுத்துறாங்க. நீங்க அன்பால மட்டும்தான் நிறைய அடிபட்டு இருப்பீங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இவ்வளவு கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தாண்டி இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு உறவு நம்மளை வந்து நேசிக்காதா, ஏதாவது ஒரு உறவு நமக்கு உண்மையா இருந்துராதா அப்படின்னு எதிர்பார்த்து வாழ்க்கையை உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமா உங்களுடைய காயங்களுக்கு உங்களுடைய கவலைகளுக்கு மருந்து போடக்கூடிய விதத்துல இந்த மாதத்துல ஒரு உறவு உங்க கையை பிடிக்குங்க. கவலைப்படாதீங்க. அது வேலையா இருக்கட்டும், நீங்க எதிர்பார்த்த உறவா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சகலமும் நல்லதாகவே நடக்க போகுது. குறிப்பிட்டு சொல்லணும்னா கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியா ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க தனியார் துறையில இருங்க, இல்ல கூலி வேலை செய்யுங்க, எப்படி பார்த்தாலும் சரி தொழில் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசி ரொம்ப அமோகமா இருக்கு. அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா, அரசாங்க பணிக்காக எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கீங்க அப்படின்னாக்கா ரிசல்ட் அப்படிங்கிறது தாறுமாறா வரப்போகுதுங்க. நீங்க வந்து என்ன மெரிட்ல போயிட்டு வேலைக்கு சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. கவலையை விடுங்க, நல்ல வெற்றி உண்டுங்க. சரிங்களா? எங்க போனாலும் சரி உங்களுக்கு பேரும் புகழும் உச்சத்துக்கு போக போகுது. முக்கியமா வேலை தேடிட்டு இருக்கீங்களா, நல்ல சம்பளத்தோட நீங்க எதிர்பார்த்த மாதிரியே வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கீங்களா, வேற இடத்துக்கு இடமாற்றம் ஆகலான்னு ஒரு நினப்பு இருக்கா, தாராளமா செய்யலாம், பயப்படாதீங்க. இதை விட அது பெட்டரா தான் இருக்க போகுது. சரிங்களா? மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவர் வந்துட்டு உங்களுக்கு நல்ல வழிகாட்டியா இருக்க போறாங்க. ஸோ நினைச்சிட்டு இருக்காதீங்க இல்லையா? ஸோ நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, யாருமே நமக்காக யோசிக்க மாட்டாங்க, நமக்கும் நம்மளே பார்த்துக்கிட்டு மற்றவங்களுக்கும் நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வழியோட சுற்றிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த வழி அப்படிங்கிறது மற்றவங்களுடைய வழிகாட்டுதலோட அந்த வழி மறைஞ்சு போக போகுதுங்க. புரியுதுங்களா? முக்கியமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு விஐபிகளுடைய அறிமுகத்தினால உங்களுடைய தொழில் வந்துட்டு மேம்பட போகுது. எதிர்பாராத முன்னேற்றத்துடைய கதவுகள் திறக்க போகுதுங்க. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதத்துல உங்களுக்கு தாங்க உண்டு. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சகலமும் சௌபாக்கியமே. இப்போ வந்துட்டு வீடியோ பதிவை தொடர்ந்து பார்ப்பீங்க இல்லை, எல்லாமே நல்லதாவே நடக்க போகுதுங்க. கவலையை விட்டு கண்ணீர் மாறி இனி உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வசந்த காலமாக மாறப்போகுது. அதை நான் கடகடன்னு சொல்றேங்க. பலன்களை வந்துட்டு பார்த்தோம்னா உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, மேலும் இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் இடமாற்றம் ஆகுறாங்க, அதை பொறுத்து தாங்க உங்களுக்கு பலன்கள் அமையும். அந்த வகையில கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திர நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் மற்றும் அஸ்த நட்சத்திரம், அடுத்ததான் chithirai நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம்.
இத்தனை நட்சத்திரக்காரங்களுடைய கூட்டாட்சி தாங்க கன்னி ராசி. உங்களுடைய ராசியில கிரக நிலைன்னு பார்த்தோம்னா முதல்ல இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய கிரக நிலைகளை பார்க்கலாங்க. அதன்படி பார்க்கும் பொழுது மிதுன மனையில குரு பகவான் வீற்றிருக்க, சுக்கிர பகவான் மிதுன மனையில இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் கரெக்டா இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கடக மனைக்கு பயிற்சியாகிறார். புதன் பகவான் வக்ரமாக கடக மனையில வீற்றிருக்கிறார் அல்லவா? எப்ப புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி. அதே போல புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது, அதாவது கடகத்திலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சி ஆகிறது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சூரிய பகவான் இந்த கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சியாகிறார் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி. செவ்வாய் பகவான் கன்னி மனையில வீற்றிருக்க, கேது பகவான் சிம்மத்தில் இருக்க, ராகு பகவான் கும்ப மனையில வீற்றிருக்க, சனி பகவான் வக்ரம் பெற்று மீன மனையில அமர்ந்திருக்கிறார். இதன் காரணமா பலன்கள் அப்படின்னா உழைப்புனால வாழ்க்கையில வளம் பெறக்கூடிய கன்னி ராசிக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பீங்க. உழைக்கிறது எல்லாமே இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தானே அப்படின்னு நினைப்பீங்க. முக்கியமா அடுத்தவங்களுக்கு காசு பணம் கொடுத்து வந்ததுனால அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடணும்னு நினைப்பீங்க. ரோட்ல யாராவது பார்த்தாலும் அவங்களுக்கு முதல்ல வந்துட்டு சாப்பாடு வாங்கி கொடுக்க நினைப்பீங்க. இப்படி கனிவான உள்ளம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதத்துல எல்லா விஷயங்களையுமே நீங்க கவனமா இருந்தா மட்டும் போதுங்க. நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஏன் மேடம் கவனமா இருக்கணும்னு சொல்றீங்க, அப்ப இந்த மாசமே எனக்கு மோசமா இருக்க போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. கவனம் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு வருது அப்படின்னா அதன் பயன்படுத்திக்கிறது நீங்க கவனமா இருக்கணும் இல்லையா? ஒரு இடத்துல இருந்து பணம் வருது, நீங்க கவனமா இருந்தா அந்த பணத்தை வந்துட்டு சரியான முறையில செலவு செய்யறதோ முதலீடு பண்றதோ இல்ல உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கோ முடியும். ஸோ இந்த கவனம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது மட்டும்தான். விழிப்புணர்வு தாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா அவங்கள நம்பியோ இவங்களை நம்பியோ அவங்களுக்கு கனிவா பார்த்தோ இவங்களுக்கு இரக்கம் பார்த்தோ நீங்க வாய்ப்பை விட்டா விட்டுடாதீங்க அப்படிங்கிறத கவனமா இருங்க அப்படின்னு சொல்றேன், சரிங்களா? அடுத்ததா சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பண வரத்தை அதிகரிச்சு கொடுக்குறார். ஒருத்தன் நல்லா இருக்கான் அப்படின்னாக்கா அவனுக்கு சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது கன்னிராசிக்கு எப்பேற்பட்ட ஒரு யோகமான அமைப்புங்கிறத நீங்களே உணர்ந்துக்கோங்க. அடுத்து அடுத்து வந்து உங்கள் பேச்சு வந்து ரொம்ப இனிமையாக பேசுவீங்க. உங்களுடைய சாதுரிய தன்மையினால் நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே சாதகமாக முடியும், கைகூடி வரும். புண்ணிய காரியங்களில் நாட்டம் அதிகரிக்கும். தந்தையுடன் அனுசரித்து செல்றது மட்டும் ரொம்ப நல்லதுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அப்பா கிட்ட கொஞ்சம் எடக்கு முடக்கா இருப்பீங்க. ஆனால் அப்பாவுக்கும் பிள்ளைக்குமான பாண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சில் வேணால் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் பாசத்துக்கு உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இருந்தாலும் அப்பா கொஞ்சம் கோபமாக பேசினாக்கா நீங்கள் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க.
அடுத்ததா பூர்வீக சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு வரவேண்டிய லாபம் அப்படிங்கிறது தாமதப்பட்டாலும் உங்களுக்கு வந்து சேருங்க. அடுத்ததா தொழில வியாபாரத்துல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதிலையும் அமோகமான வாய்ப்பு இருக்கு. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலா கொஞ்சம் உழைக்க வேண்டியிருக்குங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன் உண்டு. மேல் அதிகாரிங்க கிட்ட நல்ல பாராட்டு உண்டு. பதவி உயர்வு உண்டு. சம்பள உயர்வு உண்டு. நீங்க விரும்பிய இடத்துக்கு இடமாற்றமும் கட்டாயம் உண்டுங்க. முக்கியமா வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். ஏன்னா வேலைன்னு வந்துட்டாக்கா வெள்ளைக்காரனா மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையும் தாண்டி நீங்க வந்துட்டு எப்பேற்பட்ட எஃபோர்ட் போட்டு உழைக்கக்கூடியவங்க தான். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கதா செய்யும். நீங்கள் பார்த்து கொஞ்சம் சூதானமாக இருங்க. அடுத்ததாக குடும்பத்தில் இருக்கவங்களும் உங்ககிட்ட ஆலோசனை கேட்டு தான் எந்த ஒரு விஷயமும் செய்வாங்க. அதுவே உங்களுக்கு வந்து மனசுக்கு நிம்மதியும் நிறைவையும் கொடுக்குங்க. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும், ஒற்றுமை பலப்படும். நீங்கள் சொல்றதை அவங்க கேட்பாங்க, அவங்க சொல்றதை நீங்கள் கேட்பீங்க. அந்த அளவுக்கு சந்தோஷம் குடும்பத்தில் நிலவ போகுது. அடுத்ததா பெண்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி பெண்களை எந்த ஒரு விஷயத்திலையுமே முழு கவனத்தோடு ஈடுபட்டீங்க அப்படின்னாக்கா நன்மைகள் அதிகமுங்க. பண வரவு அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்கும். அடுத்ததா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவ போய் வீண் பழிக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால எல்லா இடங்கள்லையுமே கவனமா இருங்க. சொந்தமா தொழில் செய்றீங்களா, உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுலேயுமே கொஞ்சம் சூதானமா இருங்க. ஆனா பண வரத்து அப்படிங்கிறது மட்டும் ரொம்பவே திருப்திகரமா இருக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்ததா மற்றவங்களுடைய கருத்துகளுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மையை தரும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா கூடுதலா பணிச்சுமையை ஏற்க வேண்டி இருக்குங்க. மேலிடத்திலையும் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. நீங்க நல்ல விதத்துல தான் பேசுவீங்க. ஆனா ஆல்ரெடி கன்னி ராசியோட வீக்னஸ் என்ன தெரியுங்களா? எல்லா இடங்கள்லையும் பொறாமை சுத்திக்கிட்டு இருக்கு. கண் திருஷ்டி அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு ரொம்பவே அதிகம்தான். அந்த வகையில அரசியல் இருக்கவங்களுக்கு கூடுதலான உழைப்புங்க. உங்களை பத்தி எப்பயாச்சும் வந்துட்டு எந்த இடத்துல வந்துட்டு கேப் கிடைக்குமோ உங்களை வந்துட்டு காலி பண்ணலான்னு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ இதனால எங்க பேசினாலும் சரிங்க, ரொம்பவே நிதானமா பேசுங்க, அமைதியா இருங்க. யார் எவ்வளவு துள்ளினாலும் சரிங்க, உங்களுக்கு நேரம் வரப்போகுது, அப்ப நம்ம ஒரு கை பார்த்துக்கலாம். ஆனா இப்போ நீங்க அமைதியா இருந்தாவே உங்களுக்கான பலன் அப்படிங்கிறது கூடுதலா உண்டு. இப்போ உழைப்பே போடாம தானா பாக்கெட்டுக்கு பணம் வரும் இல்லையா, அந்த மாதிரி நீங்க அமைதியா இருந்தாவே போதும், உங்களுக்கான இடம் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களை தேடி வரும். ஓகேங்களா? அடுத்து ஏதாவது புதுசாக நான் தொழில் பண்ணுறேன், புதுசாக முதலீடு பண்ணுறேன், இல்லை அனுபவம் இல்லாத ஏதோ ஒரு தொழிலை நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புதிய முயற்சிகள் எதையும் செய்யாதீங்க. பழைய விஷயத்தை மட்டும் கூடுதல் கவனம் எடுத்து செய்யுங்க, அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். சரிங்களா? அடுத்ததாக மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற அதிகமாக ஈடுபாட்டோட நீங்கள் படிக்கணுங்க. வீண் அலைச்சல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து ஆகஸ்ட் மாதத்துடைய பொது பலன்கள். இதை தாண்டி நட்சத்திர பலன்களை பார்க்குறப்போ உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும்.
அந்த வகையில் உத்திர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கவனம் தேவைங்க. உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் கொஞ்சம் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துலையுமே நீங்கள் வந்துட்டு நிதானத்தை கடைபிடிக்கணும். பக்தியில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய நெருங்கிய நண்பர்களிடம் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் அவங்ககிட்டயுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அடுத்ததா அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல தொழில் வியாபாரம் இதுல ஈடுபட்டு இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பார்ட்னர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கிட்ட ரொம்பவே அனுசரணையா நடந்துக்கோங்க. உங்களுடைய கனிவான பேச்சு மட்டும்தான் உங்களுக்கு வியாபாரத்தை பெருக்கி கொடுக்கும். சரிங்களா? அடுத்ததா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலை பளு ஏற்பட்டாலும் எப்படியாவது இதை செஞ்சு முடிச்சு மேல் அதிகாரிகள் கிட்ட பரிசும் பாராட்டுகளும் பெ பெற போறீங்க. சக ஊழியர்களும் உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பா இருப்பாங்க. அடுத்ததா chithirai நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட ஏதாவது ஒரு வகையில வாக்குவாதம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அங்க வந்து கவனமா இருங்க. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மனஸ்தாபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தத்துல குடும்பத்திலையும் சரி வெளி வட்டாரத்திலையும் சரி ரொம்ப கவனமா இருக்க பழகுங்க. பழக்க வழக்கம் இருக்க அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ஓகேங்களா? கூட பிறந்தவங்க கிட்டையும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டி இருக்குங்க. அந்த வெளியூர் பயணங்களும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான பலனை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கவனமா இருங்க. பொறுமையா இருக்கீங்க, உங்க பேச்சுக்களையும் நிதானம் இருக்கு அப்படின்னாக்கா நீங்க வெற்றி பெற போறீங்க. யாரு எவ்வளவு ட்ரை பண்ணாலும் உங்களை வீழ்த்த இந்த மாதத்துல முடியவே முடியாது. ஏன்னா கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பக்க பலமா நிக்குதுங்க. மேலும் பேசணும்னாக்கா உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா புதன்கிழமைகள்ல அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வணங்கி வழிபாடு செய்து வர மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கி கஷ்டங்களை நீங்கி நிம்மதி உண்டாகும். கடன் பிரச்சனைகளை மாட்டிட்டு இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்கள் கடன் பிரச்சனைகள் தீருங்க. அடுத்ததான் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஞாயிறு, புதன், வெள்ளி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய ஏதாவது நீங்க வந்துட்டு புதுசாக தொடங்குறதுக்கும் இந்த மாதிரியான நாட்களை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, வெளியூர் பயணம் செய்யக்கூடாது, வண்டி வாகனத்துல போறப்ப ரொம்ப கவனமா இருக்கணும், வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க, உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. இதை மட்டும் செஞ்சுட்டா போதுங்க. சந்திராசிரமம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு விதத்திலையும் பாதிப்பை கொடுக்காது. அடுத்து அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னா வரக்கூடிய பதினெட்டு, பத்தொன்பது இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததான் நீங்க தவிர்க்க வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய், அந்த நாட்களை தவிர்த்துருங்க. அதிர்ஷ்டமான கல்னு பார்த்தோம்னா மரகதம், அந்த இந்த கல்லை அணியிறது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்து அடுத்து அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளை மற்றும் பச்சை, இந்த நிறத்தை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். தவிர்க்க வேண்டிய நிறங்கள்னு பார்த்தோம்னா சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறத்தை வந்துட்டு தவிர்த்துருங்க. உங்களுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் வந்துட்டு கூடிய விரைவில் தீரணும் அப்படின்னா இன்னொரு பரிகாரம் சொல்கிறேன், இதை வந்துட்டு ஃபாலோ பண்ணி பாருங்க.
ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு வாரத்துக்கு ஒரு முறை எள் சாதம் செஞ்சு, அதாவது சாமிக்கு படைச்சிட்டு கோயிலை வந்துட்டு யாசகம் பெறுறாங்க இல்லைங்களா, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடிய அவங்களுக்கு வந்துட்டு அதை வந்து தானமாக கொடுங்க. அன்னதானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் காணாமல் போகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகி ஓடும். சுப நிகழ்ச்சியிலே நடக்கல மேடம், திருமணத்துக்காக நாங்கள் வரன் பார்த்துட்ருக்கோம், அது சரியாக அமையலை, இந்த மாதிரி நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது வந்து கூடிய விரைவில் கைக்கூடி வர்றதுக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கை மேலே பலன் உண்டு, சரிங்களா? நிச்சயமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் என்ன தெரியுங்களா, கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் அந்த பரிகாரத்தை மேலும் நம்பிக்கை வச்சு கண்டிப்பாக எனக்கு இது நடக்கும் அப்படிங்கிற மன உறுதி தான் வந்து உங்களுக்கு பலன்களை அள்ளி கொடுக்கும். ஓகேங்களா? நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நேயர்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.